நடிகை ஷபானா அவர்கள் இப்போ Pregnant-ஆ இருக்கிறதா ஒரு செய்தி சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா இதனாலதான் அவங்க மிஸ்டர் மனைவி சீரியலை விட்டு விலகுனாங்க அப்படின்ற மாதிரிலாம் பல விஷயங்கள் பேசப்பட்டுட்டு இருக்க நிலையில இதை பத்தி இப்போ நடிகை ஷபானா அவர்களே வெளிப்படையா ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல பெருமை தெளிவா பார்க்கலாம். ஜீ தமிழ்ல ஒளிபரப்பான செம்பருத்தி சீரியல் மூலியமா தமிழக மக்கள் மத்தியில ரொம்பவே பிரபலமானவங்க தான் நடிகை ஷபானா அவர்கள். இந்த சீரியலோட மிகப்பெரிய வெற்றியை தொடர்ந்து மிஸ்டர் மனைவி அப்படின்ற சீரியல்ல நடிக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுல அஞ்சலி கேரக்டர்ல நல்லாவும் நடிச்சுட்டு வந்தாங்க. ஆனா இப்போ அந்த சீரியலை விட்டு திடீர்னு விலகிட்டதா அவங்க சொல்லிட்டாங்க. இதனால பல ரசிகர்கள் ரொம்பவே சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் நடிகை ஷபானா அவர்கள் Pregnant-ஆ இருக்கிறதுனாலதான் சீரியலை விட்டு விலகிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சில செய்திகள் சமூக வலைதளங்கள்ல சொல்லப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இப்போ இதை பத்தி நடிகை ஷபானா அவர்கள் அவங்களுக்கு நெருக்கமானவங்க கிட்ட சீரியலை விட்டு விலக ஒரே காரணம் அவங்க லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு போற மாதிரியான ஒரு சில நல்ல வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கிறதாகவும் அதுல இவங்க கமிட் ஆகுற மாதிரி இருந்தா சீரியல்ல போக்கஸ் பண்ண முடியாது அப்படின்றதுனால மட்டும்தான் சீரியல் விட்டு விலகி இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம இப்போதைக்கு கரியர்ல மட்டும்தான் போக்கஸ் பண்றதாகவும் பர்சனல் லைஃப்குள்ள கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்ற மாதிரி வெளிப்படையா சொல்லிட்டாங்களாம். இதனால இப்போதைக்கு நடிகை ஷபானா அவர்கள் Pregnant-ஆ இருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் அவங்க Pregnant-ஆ இருக்க மாதிரி வெளியான விஷயம் வெறும் வதந்தி மட்டும்தான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இதை தொடர்ந்து நடிகை ஷபானா அவர்களோட ரசிகர்கள் அவங்கள மீண்டும் சீரியல்ல நடிக்க சொல்லி கேட்டுட்டு வராங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை ஷபானா அவர்கள் சீரியலை விட்டு விலகினதை பத்தியும் அவங்களை எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live three sixty சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.